பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 56, இறை வார்த்தை 8. என் துன்பங்களின் எண்ணிக்கையை நீர் அறிவீர். உமது தோற்பையில் என் கண்ணீரை சேர்த்து வைத்துள்ளீர். இவையெல்லாம் உம் குறிப்பேட்டில் உள்ளன அல்லவா? ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய பிள்ளைகளையும் நீங்கள் வேலை செய்த இடத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் அனைவரும் ஆண்டவர் வைத்திருக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள ஒவ்வொரு நாளும் அவரிடம் ஜெபியுங்கள். உண்மையிலே நீங்கள் ஜெபிக்க ஜெபிக்கதான் உங்களுடைய குடும்ப சூழ்நிலைகள் மாறும். இந்த நாளிலே ஆண்டவர் சொல்லுகின்றார் பாருங்கள், உன்னுடைய கண்ணீரின் வல்லமையை நீ அறிந்திருக்கிறாயா என்று ஒரு கேள்வியை கேட்கின்றார். கண்ணீரின் வல்லமை என்று நான் சொல்லும் பொழுது நீங்கள் நினைக்கலாம், எதற்காக ஃபாதர் கண்ணீரில் வல்லமை இருக்கிறதா? கண்ணீர் வரும் பொழுது சோகங்களும் நம்முடைய வாழ்க்கையிலே சந்தோஷமற்ற சூழ்நிலை மட்டுமே சூழ்ந்து இருக்குமே என்று நீங்கள் நினைக்கலாம். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் நினைப்பது உண்மைதான். நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது அழாத மனிதர்கள் யாருமே இந்த உலகத்தில் கிடையாது. ஏனென்றால் கண்ணீரின் வல்லமை நமக்கு தெரியும். நாம் ஒருவருக்காக கண்ணீர் சிந்தி மன்றாடும் பொழுது ஆண்டவர் நம்முடைய கண்ணீரை கண்டு அவர் ஆசீர்வதிக்கின்றார். பாருங்கள், இஸ்ரவேல் மக்கள் ஆண்டவரை நோக்கி கண்ணீர் விட்டு ஜெபிக்கிறார்கள். நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தைகளை விடுதலை பயணம் 2-3 அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவர்கள் கண்ணீர் விட்டு அழுததை ஆண்டவர் கேட்கின்றார். அப்பொழுது மோய்சனை எழுப்பி சொல்லுகின்றார், இதோ என்னுடைய பிள்ளைகளுடைய கண்ணீர், அவர்களுடைய புலம்பல் என்னுடைய காதுக்கு எட்டியது. அவர்களை விடுவித்து அவர்களை மீட்டு பார்வோனின் கரங்களில் இருந்து அவர்களை விடுவித்து வாக்களிக்கப்பட்ட கானான் தேசத்திற்கு நான் அழைத்து செல்வேன் என்று சொல்லி அவர்களை அழைத்து சென்றார். அதே போல் பாருங்கள், அன்னாள் குழந்தை பாக்கியத்திற்காக ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து கண்ணீர் விட்டு ஜெபிக்கின்றார். ஆண்டவர் அவருடைய கண்ணீரை கண்டு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்து ஆசீர்வதித்தார். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த கெத்செமனி தோட்டத்திலே நமக்காகவும் நம்முடைய பாவங்களுக்காகவும் கண்ணீர் விட்டு வேதனையோடும் வேதனையுற்ற மனிதராக அவர் அழுது ஜெபித்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் அதே போல் எவ்வளவோ சோதனைகள் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம், கவலைகள் இருக்கலாம். அதன் வழியாக கண்ணீர் வரும் பொழுது அந்த கண்ணீரின் வல்லமையை என் ஆண்டவர் அறிந்திருக்கிறார் என்கின்ற ஒரு நம்பிக்கை நமக்குள் கடந்து வர வேண்டும். இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, என் துன்பங்களின் எண்ணிக்கையை நீர் அறிவீர், உமது தோற்பையில் என்னுடைய கண்ணீரை நீர் சேர்த்தெடுத்து வைத்திருக்கின்றீர் என்று. ஆம் அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு சொட்டு கண்ணீரையும் ஆண்டவர் சேகரித்து வைத்திருக்கின்றார். நீங்கள் விடக்கூடிய இந்த கண்ணீரில் இருந்து ஆண்டவர் அதை துடைத்து உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய ஆசீர்வாதங்களை தருவதற்காக அவர் உதவிக்கரம் நீட்டுவார். எனவே எதற்காக அழுகிறீர்களோ அந்த அழுகை எல்லாம் ஒரு நாளும் வீண் போகாது. அதே போல் பிள்ளைகள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? உங்களை குறித்து உங்களுடைய தாய் தகப்பன் கண்ணீர் விட்டார்கள் என்றால் அந்த கண்ணீரின் வல்லமை சாபமாக மாறிவிடும். அநேக குடும்பங்கள் சாபத்திற்குள் இருக்கிறதற்கு ஒரே ஒரு காரணம், தன்னுடைய தாய் தகப்பனை கண்ணீர் வர வைத்து அவர்களை கஷ்டப்படுத்துகிறபடியினால். எனவே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய தாய் தகப்பனாக இருக்கலாம், பிள்ளைகளாக இளைஞர்களாக இருக்கலாம், ஏதாவது சூழ்நிலையில் உங்களுடைய தாய் தகப்பன் உங்களை குறித்து கண்ணீர் விட்டு அழுதிருந்தார்கள் என்றால் உடனடியாக போய் அவருடைய பாதத்தை தொட்டு மன்னிப்பு கேளுங்கள். அந்த கண்ணீர் உங்களுக்கு ஆசீர்வாதமாக மாறிவிடும். இல்லை என்றால் அது சாபமாக இருக்கும். எதிர்காலத்திலே எங்கிருந்து சாபம் வந்தது என்பதை உங்களால் அறிந்து புரிந்து கொள்ள முடியாது. திருவெளிப்பாடு 21:4 சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவர்களுடைய கண்ணீர் அனைத்தையும் அவர் துடைத்து விடுவார். உங்களுடைய கண்ணீர் அனைத்தையும் ஆண்டவர் இந்த நாளில் துடைக்க சித்தமாயிருக்கின்றார். எனவே நீங்கள் அவரிடம் வாருங்கள். கஷ்டம் இருக்குதா? ஆண்டவருடைய கரத்தில் விழுங்க. வேதனை இருக்கின்றதா? கண்ணீர் வருகின்றதா? உங்களால் இரவு நேரத்தில் தூங்க முடியவில்லையா? ஆண்டவரிடம் வந்து அழுங்கள், மனிதர்களிடம் அல்ல. ஆண்டவரிடம் அழுது பாருங்கள், அழுது புலம்பி பாருங்கள். அவர் உங்களுக்காக ஒரு நபரை ஆயத்தப்படுத்தி கொடுப்பார். அவர் உங்களோடு பேசுவார். எசாயா 25:8 சொல்லப்பட்டு இருக்கின்றது, என்றுமே இல்லாதவாறு சாவை ஒழித்து விடுவார். என் தலைவராகிய ஆண்டவர் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து விடுவார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நாளிலும் ஏதாவது காரியத்தை குறித்து மனம் உடைந்து போய் இருக்கிறீர்களா? ஏதாவது காரியத்தை குறித்து கண்ணீரோடும் துக்கத்தோடும் இருக்கிறீர்களா? ஏதாவது ஒரு காரியத்தை குறித்து இந்த உலகத்தில் எதற்காக வாழ வேண்டும் என்று சொல்லி அழுது புலம்பிக் கொண்டு இருக்கிறீர்களா? அன்பார்ந்தவர்களே, உங்களுக்காக கண்ணீர் விட்டு ஜெபித்த நற்கருணை நாதரிடம் வந்து நீங்கள் கண்ணீர் விட்டு ஜெபித்து பாருங்கள். நகோமியினுடைய வாழ்க்கையில் ஒரு கண்ணீர் வந்தது. அவருடைய மருமகளின் வாழ்க்கை வழியாக அந்த கண்ணீரை ஒரு ஆசீர்வாதமாக ஆண்டவர் மாற்றி கொடுத்தார். எரேமியா தீர்க்கதரிசி புத்தகம் 15வது அதிகாரம் 19வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீ திரும்பி வந்தால் உன்னை நான் முன்னைய நிலைக்கு கொண்டு வருவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். நாம் என்ன செய்ய வேண்டும்? பழையதை விட்டுவிட்டு புதியதொரு வாழ்க்கைக்குள் கடந்து வர வேண்டும். அந்த புதிய வாழ்க்கையை யார் கொடுக்கின்றார்? நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அன்பார்ந்தவர்களே, அதைத்தான் நான் தொடக்கத்தில் சொன்னேன். கண்ணீர் விட்டு அழாமல் இந்த உலகத்தில் எந்த ஒரு மனிதனும் மரித்து போவது இல்லை. ஏனென்றால் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் இருக்கின்றது. ஒரு சிறு குழந்தையிடம் கேட்டு பாருங்கள், அதனுடைய வாழ்க்கையிலும் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும். ஒரு வயது முதிர்ந்த சாவக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடிய ஒருவரிடம் கேட்டு பாருங்கள், அவருடைய உள்ளத்திலும் ஏதாவது துக்கங்களும் கண்ணீரும் இருக்கும். நம்மால் அதை புரிந்து கொள்ள முடியாது. உங்களுடைய கண்ணீரையும் உங்களுடைய துக்கத்தையும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரே ஒரு உண்மையான மேன்மையான தெய்வம் உண்டு என்றால் அது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எனவே கண்ணீரின் வல்லமை அறிந்தவர்களாய் கண்ணீரை ஆண்டவர் அவருடைய தோள் பையில் சேர்த்து வைத்திருக்கின்றார். எனவே இந்த உலகத்திலே நான் வாழ்ந்திருப்பேன் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் அவரிடம் கடந்து வந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். எனவே உங்களுடைய கண்ணீரின் வல்லமை, ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் வல்லமை உண்டு என்பதை உணர்ந்து எதற்காக நீங்கள் கண்ணீர் விடுகிறீர்கள் என்பதையும் புரிந்து கொண்டு இந்த உலகத்தில் புதியதொரு வாழ்க்கையை ஆரம்பியுங்கள். ஆண்டவர் உங்களை திடப்படுத்துவார், பலப்படுத்துவார். இப்பொழுது நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்திற்கு முன்பாக சில மணித்துளிகள் என்னோடு இணைந்து உங்களுடைய கண்ணீரை ஒப்பு கொடுத்து ஜெபிப்பீர்களா? நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி. ஆண்டவரே, கண்ணீரின் வல்லமை என்ன, கண்ணீரின் மதிப்பு என்ன என்பதை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. சில நேரங்களில் பாவத்தினால் கண்ணீர் வருகின்றது, நோயினால் கண்ணீர் வருகின்றது. ஆண்டவரே, சுகமற்ற ஒரு வாழ்க்கை வாழ்வதனால் கண்ணீர் வருகின்றது. ஆண்டவரே, ஏழை எளிய மக்களாய் இருப்பதினால் ஒரு வகையான கண்ணீர், பிள்ளைகளினால் கண்ணீர், மனைவியினால் கண்ணீர், கணவரினால் கண்ணீர், தாய் தகப்பனினால் கண்ணீர், படிக்கக்கூடிய பருவத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அங்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களினால் கண்ணீர் வருகின்றது.
இந்த நாளிலே எங்களுடைய கண்ணீர் எல்லாவற்றையும் உமது கல்வாரி பாதத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் சுவாமி. எங்களுடைய கண்ணீரை துடைக்க நீர் கடந்து வருவீராக. ஆண்டவரே, நாங்கள் சிந்தக்கூடிய ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் வல்லமை உண்டு என்பதை நீர் இந்த நாளிலே எங்களுக்கு புரிய வைத்திருக்கின்றீர். லூக்கா 22:62 வாசிக்கிறோமே, நீ அழுது கொண்டு இருக்கிறாயா என்றும் ஆண்டவர் கேட்டாரே. அதே போல் தகப்பனே, இனி வாழக்கூடிய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் மிகவும் கவலையற்ற நிலைமையிலும் வாழக்கூடிய ஒரு பிள்ளைகளாய் எங்களை மாற்றிடுவீராக. ஏனென்றால் நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர். நீர் எங்களை நிறைவாய் ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி அப்பா. தொடர்ந்து எங்களை பலப்படுத்தும், வழிநடத்தும். எங்களுடைய கண்ணீரை கண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய ஜெபத்தை கேட்டவரே உமக்கு நன்றி அப்பா. மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, கண்ணீரின் வல்லமை அறிந்திருக்கின்றோம், புரிந்திருக்கின்றோம். ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் ஒரு வல்லமை உண்டு. இந்த நேரத்திலே நமது கண்ணீரை துடைக்கக்கூடிய நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.